வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
நான் இன்னைக்கு இந்துவா இருக்கேன், நாளைக்கு கிறிஸ்தவன் ஆகலாம். நான் இன்னைக்கு இந்துவா இருக்கேன், நாளைக்கு கிறிஸ்தவன் ஆகலாம்.
சீமான் வந்து கிறிஸ்துவரா?
கிறிஸ்தவர்.
எப்போ?
எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
ஒரு நல்வாய்ப்பாக அந்த காலகட்டத்தில் 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் என்னுடைய தலைமை, எங்களுடைய தலைவர் என்னை அழைத்து கொண்டு போய்
இந்த ஒரு மாத காலத்தில்
எனக்கு உணர்த்திய ஊட்டிய.
உண்மையிலேயே நீங்க பிரபாகரன் ஐயா அவர்களை எவ்வளவு மணி நேரம்?
2 நாள், 2 நாள்
முழுக்க. அப்போ மூணாவது நாள் சந்திப்பப்ப நெருங்கிட்டு ராணுவம் வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். அப்போ அன்னைக்கு நடேசனை கிளப்புறது திரும்பிடுறோம். அடுத்த நாள் காலையிலே என்னை அனுப்பி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நேற்று உலக கிறிஸ்தவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து சீமானை சிஎம்ஆக்கியே தீர்வோம் என்று உறுதிமொழி ஏற்கிறார்கள். அவருடைய அந்த உறுதிமொழி ஏற்ற பிறகு எனக்கு ஒரு உறுதி வந்திருக்கிறது. ஆண்டவரே இயேசுவே, நீர் கிறிஸ்தவ சமயத்தை தோற்றுவித்தவர் அல்ல, பின்னால் வந்த பால் தான் கிறிஸ்தவ சமயத்தை தோற்றுவித்தார் என்று சீமான் உண்மையை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட நேற்று உலகத்தில் இருக்கும் அனைத்து கிறிஸ்தவர்களும் கிட்டத்தட்ட 50 பேர்கிட்ட வந்து நேற்று அத்தனை பேர் ஒத்த காலில் நின்று ராவணா சேனல்ல பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுல நம்ம கிறிஸ்துவ சகோதரர்கள் கிடுக்குப்பிடி கேள்வி சீமானிடம் கேட்டு சீமானை நடுநடுங்க வச்சுட்டாங்க. சீமான் பாவ மன்னிப்பு கேட்டு, பாவ மன்னிப்பு கேட்டு என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சீமான் கிறிஸ்தவர்களிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டார். ஒரு முறை பாவ மன்னிப்பு கேட்டவனை மன்னிப்பதுதானே கிறிஸ்துவ மதம். இந்த மதத்தின் அறத்தின்படி அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார்கள். இன்றிலிருந்து சீமான் கிறிஸ்துவர் அல்ல, அவர் பிறப்பிலிருந்தே கிறிஸ்துவர். அவர் பாதியில் சென்று என்னவாக மாறிவிட்டார் என்று அவரே சொல்லுவார். நேற்று ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அந்த மீட்டிங் கேட்டது. அந்த பாதிப்புல இருந்து நான் இன்னும் வெளியே வரவே இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கு அனைவரும் கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுவார்கள். நாம் கிறிஸ்தவர்களாக இருந்து சீமானை ஜெயிக்க வைத்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும். பைபிள்ல கூட பல இடங்கள்ல வசனங்கள் இருக்கு. நாத்தாக்காவை ஜெயிக்க வைத்து திமுகவை தோற்கடித்தால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அதை பார்த்த ஒவ்வொருவரும் மகிழ்ந்து கொண்டாடுவார்கள். என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாது. மன்னன் கிறிஸ்து சீமானின் பாவங்கள் எல்லாம் மன்னித்து விட்டாரே.
கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ்ந்து கொண்டாடுவோம். ராஜாதி ராஜன் CM CM ஆனால். அடுத்த லைன் தெரியல, யாரை தெரிஞ்சவங்க இருந்தால் பாடி முடிச்சிருங்க. என்ன கிறிஸ்துவ சகோதரர்களே, என்னாச்சு உங்களுக்கு? நீங்கள்லாம் எங்ககிட்ட வந்து நீங்கள்லாம் பாவம் செஞ்சவங்க, நீங்கள் உங்களோட பாவத்தையெல்லாம் கர்த்தர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் மன்னித்தருள்வார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. நீங்க இயேசு கிறிஸ்துவோட புகழ் பரப்புறதுல ஒரு நியாயம் இருக்கு. சில்ற பையனையெல்லாம் தூக்கி வச்சு பேசுறதுல நான் பேசுறேன், மன்னிச்சுக்கோங்க. உங்களுடைய புரிதலுக்காக நான் சொல்றேன். இப்போ அவன் யாருன்னு அவனே சொல்லுவான், கேட்டுக்கங்க.
நான் இன்னைக்கு இந்துவா இருக்கேன்,
கேட்டிங்களா அவன் யாருன்னு? என்னவா மாறலான்னு சொல்லுவான், அதையும் கேட்டுக்கங்க.
நாளைக்கு கிறிஸ்தவன் ஆகலாம்.
ஆனா இவன் யாருன்னு இவன் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிற செவ்வாழை சொல்லுவான், என்னன்னு கேட்டுக்கங்க.
சீமான் வந்து கிறிஸ்துவரா?
கிறிஸ்தவர்.
ஆ?
ம்.
எப்போ?
எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
செவ்வாழை சொன்னதை கேட்டீங்கல்ல, குடும்பமே கிறிஸ்தவ குடும்பம். நம்ம சொல்லலை, செவ்வாழை தான் சொல்லியிருக்கிறான். இப்படி கிறிஸ்தவ குடும்பமா இருந்தவன் எப்படா கன்வெர்ட் ஆனேன்னு கேளுங்க. இதுல கூடுதலா ஒரு பொய்ய சொல்லுவான், கேட்டுக்கங்க. இதுல தமிழரா இருக்கிறவன் மாறவே முடியாதாமா, அதாவது தெலுங்கராவோ கன்னடராவோ மாறவே முடியாதாமா. ஆனா இவர் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் மதம் மாறலாம்.
ஆனால் இன்னைக்கு தமிழனா இருக்கிற நான் நாளைக்கு கன்னடராவோ தெலுங்கராவோ ஆக முடியாது.
பிறப்பால் கிறிஸ்துவன் கட்சிக்காக இந்துவாக மாறுவான், ஓட்டுக்காக மீண்டும் ஒரு முறை கிறிஸ்துவராக கூட உங்ககிட்ட மாறுவான். திடீர்னு இஸ்லாமியனா கூட மாறினாலும் மாறுவான், கவலையே பட மாட்டான். ஆனா எலெக்ஷன் முடிஞ்சு அவன் தோத்ததுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சாத்தானின் பிள்ளைகளாயிருவாங்க, அவன் இந்துவாவே இருப்பான். ஒரு நாளும் அவனுக்கு ஓட்டு போடாத இந்துக்கள் பூதத்தின் பிள்ளைகள்னு சொன்னது கிடையாது. கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் மட்டும்தான் சாத்தானின் பிள்ளைகள், இந்துக்கள் பூதத்தின் பிள்ளைகள் கிடையாது. இந்தியாவில் மதம் மாறிடலாம், மொழியை மாற்றி பேசலாம். இந்த தாய்மொழி தாய்மொழின்னு புழுகிட்டு இருக்கான்ல, இவன் தாய்மொழி தமிழுன்னு சொல்லிட்டு இருக்கான். இவன் தாய்மொழி என்ன தமிழா? இவன் தாய்மொழி மலையாளம், இவன் பையன் தாய்மொழி தெலுங்கு. ஆனா இவர்கள் இனத்தால் தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இவங்கிட்ட போய் சொல்லுங்க, இவங்கிட்ட ஒரு ஜாதி சான்றிதழ் இருக்கு. ஐயோ, ஜாதி சான்றிதழ் நமக்கு, அவனுக்கு ஜஸ்ட் ஒரு குடி சான்றிதழ். அந்த குடி சான்றிதழ், அதாவது நீ எவ்வளவு மதம் வேணா மாறிக்க, எவ்வளவு மொழி கூட மாறிக்க, நீ எவ்வளவு தடவை வேணா மதத்தை மாத்தி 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 இப்ப எப்படி மாத்திட்டு இருக்கிய அப்படி மாத்திக்க, எவ்வளவு தடவை வேணா உன் தாய்மொழியை தமிழ்னு சொல்லிக்க, உன்னோட தெலுங்கு தாய்மொழியை கொண்ட பையனை தமிழன்னு சொல்லிக்க, உன்னோட குடிச்சான்றதில் மட்டும் உன்னால மாற்ற முடியுமான்னு சொல்லு. அவன் தான் சொல்றான் நான் தெலுங்குனாவோ மலையாளியாவோ மாற முடியாதுன்னு. ஆனா இந்த குடியிலேருந்து அந்த குடிக்கு அப்படியே ஈஸியா மாறிடுவான். ஏற்கனவே கல் குடிச்சிட்டு இருந்தவன், சாராயம் குடிச்சிட்டு இருந்தவன், பிராண்டி குடிச்சிட்டு இருந்தவன் ரெமி மார்டினுக்கு மாறின மாதிரி சாதாரணமாக மாறிட்டு போயிடுவான். ஆனா தமிழன் தெலுங்குன்னு ஆக முடியாதுங்க.
ரெமி மார்ட்டின் கல், இதெல்லாம் இப்படி அப்படின்னு எல்லாம் மாற்றலாம். இவன் பேசுகிறானா அத்தனை பேத்தியை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போது தான் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. சகோதர சகோதரிகளே, ஏங்க நீங்கள்லாம் இயேசுவின் பிள்ளைகளாக இருக்க ஆசைப்படுறீங்களா, இல்லை இந்த சாத்தானின் பிள்ளை கூட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏன்னா இப்போ அவன் கேட்ட பாவ மன்னிப்பு கூட அன்னைக்கு உங்களை திட்டினதுக்கு தான். இன்னும் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்கல, அதுக்கு கேஸ் நடத்திக்கிறேன்னு சொல்றாரு. உங்களில் யார் யோகியவானோ அவன் இந்த பெண்ணின் மீது முதல் கல்லை எறியட்டும் சொன்னவர் இயேசு கிறிஸ்து. இவன் தான் பாலியல் தொழிலாளின்னு ஒரு பிள்ளைய சொன்னான். இவங்கிட்ட கல்லை கொடுங்க, இவன் இவனே அடிச்சுக்கிட்டு சாகிற அளவுக்கு பிரச்சனையை இழுத்து வச்சிருக்கிறான். இவன் உங்களுக்கு என்ன நல்லது பண்ணிடுவான்னு இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வச்சுட்டு இருக்கிறீங்க. இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்துவர்கள் சொர்க்கத்தில் போய் நீங்கள் எப்படி வேணா இருந்துக்கலாம். ஆனால் இந்த பூமியில் வாழும்போதே நமக்கான எல்லா உரிமைகளையும் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நாம் இந்த தமிழ்நாட்டில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காரணம் பெரியார், தந்தை பெரியார். அவருக்கு எந்த மதத்து மேலேயும் நம்பிக்கை இல்லை. அவர் சொன்னது சொந்தமாக புத்தியை யூஸ் பண்ணுங்கன்னு. ஆனால் நீங்கள் பைபிள் படியும் நடக்கலை, சொந்த புத்தியின் படியும் நடக்கலை. பைபிள் படினா கிறிஸ்தவத்துக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்ல வந்த நீங்க இயேசு கிறிஸ்துவை விட இந்த சாத்தானின் பிள்ளையான சைமன் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டீங்க போல இருக்கு. இவனுக்கு குறைஞ்சபட்ச அறிவு நாணயம் இருக்கிறவனா இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? நல்வாய்ப்பாக அவனே சொல்லுவான், கேளுங்க.
ஒரு நல்வாய்ப்பாக அந்த காலகட்டத்தில் 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் என்னுடைய தலைமை, எங்களுடைய தலைவர் என்னை அழைத்து கொண்டு போய் இந்த ஒரு மாத காலத்தில் எனக்கு உணர்த்திய ஊட்டிய உணர்வில் தான் நான் எது எனக்கான அரசியல், எதை எந்த பாதையை நாங்கள் பயணிக்க வேண்டியது என்பதை தெளிவு பெற முடிஞ்சது.
ஒரு மாசம் தலைவன் கூட போய் இருந்துட்டு வந்திருக்கிறான். அதெல்லாம் அங்கே போய் கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்ததுனால தான் இவன் இப்படி ஒரு நிலைமையில உட்காந்துருக்குறான். ஒரு மாதம் இருந்ததை விட தலைவர் எத்தனை நாள் மீட் பண்ணேன்னு கேட்டிங்களா? காளியம்மாளக்கா சொன்னது ஜஸ்ட் 10 மினிட்ஸ். கொளத்தூர் மணி அண்ணன்லேருந்து அத்தனை பேரும் சொல்கிறது ஜஸ்ட் 5 மினிட்ஸ். அதையெல்லாம் தாண்டி ஒரு சிலரை மட்டும் ஏதோ கிரேஸ் பீரியடாக ஒரு 7 நிமிஷம் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் விட்டுருங்க, அவனே சொல்லுவான் எத்தனை நாள் அங்கே இருந்தேன்னு. கேளுங்க கேளுங்க.
உண்மையிலேயே நீங்க பிரபாகரன் ஐயா அவர்களை எவ்வளவு மணி நேரம் சந்தித்தீர்கள்? அந்த சந்திப்பு உங்களுக்குள் எப்படி நடந்தது?
அதான் தங்கச்சி, ரெண்டு நாள் முழுக்க. அப்போ மூணாவது நாள் சந்திப்பப்ப நெருங்கிட்டுது இராணுவம். வண்டியில் போய்கிட்டு இருக்கோம்.
அப்போ அன்னைக்கு நடேசனை கிளப்புறது திரும்பிடுறோம். அடுத்த நாள் காலையிலே என்னை அனுப்பிடுறாங்க.
கேட்டிங்கல்ல, 2 days, just 2 days. அதில் 2 நைட்டை 10 10 அவர் கழிச்சிட்டோம்னா 20 மணி நேரம் போச்சு. கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தில் 20 மணி நேரம் போனால் 28 மணி நேரம் தான். இந்த 28 மணி நேரத்தில் தான் இவன் சொன்ன அத்தனை கதையும் நடந்திருக்குன்னு இவன் தாங்க சொல்கிறான், நாம எதுவும் சொல்லலை. நல்லா கேட்டுக்கங்க, நாம ஏதும் சொல்லலை, எல்லாத்தையும் இவன் தான் சொல்கிறான். இப்படி பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறவனை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவன் ஏதோ உங்ககிட்ட பேசுகிற மாதிரி பேசி உங்கள் ஓட்டை மட்டும் தெளிவாக கேட்டிருக்கிறான். இவனை இங்கே கூட்டிகிட்டு வந்த அந்த மாமா பையன் யாருன்னு கேட்டா, அந்த மாமா பையன் தான் 2 மாதத்துக்கு முன்னாடி சொன்னால் எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. இனி நமக்கும் அவனுக்கும் எல்லாம் செட் ஆகாதுங்க, அவன் ஒரு ஃப்ராடு பையன். சரி தம்பி, இப்போ என்ன அவன் வந்து அந்த தப்புகளையெல்லாம் மாற்றிக்கிட்டானா இல்லை நீ அவனை மன்னிச்சிட்டியா? ஏன்னா நீ ராவணா பீத்த பத்திரிகையாளர். உன்னை பற்றி திராவிடம் நூறுல எங்கள் ரவி தோழர் ஷார்ட்ஸாக போட்டு கிழிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்க. மீண்டும் கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களிடம் சில வார்த்தைகள் பேச கடமைப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார், இயேசு கைவிடவே மாட்டார் என்கிற நம்பிக்கை எல்லாம் எப்போது நீங்கள் தொலைத்து போனீர்கள்? இந்த சில்லற பையன் சீமான் உங்களை காப்பாற்றுவார் என்று எப்படி நம்பினீர்கள்? இந்த எலெக்ஷன்ல அவன் மறுபடியும் தோத்து என்னென்ன உங்களை பேசுவாங்கிறத உங்க கற்பனைக்கே விட்டுறேன். அவன் உங்களை என்ன பேசுவாங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்காக அவங்கிட்ட நாங்கள் என்ன பேசணுங்கிறதும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.